அந்த யோகிகளுக்கு வள்ளுவர் என்ன சொல்றாரு? தென்புலத்தாருன்னு சொன்னாங்க. தென்புலம்னா இப்போ வடபுலம் ஒன்று வேணுமே இல்லையா? எந்த பக்கம் ஈர்ப்பு சக்தி இருக்கிறதோ அது வடக்கு. அது பொதுவான சயின்டிபிக் ரீசன். அது ஈர்ப்பு சக்தி கவர்ச்சி எங்கே இருக்கிறதோ அது வடக்கு. வடக்கு இருத்தல்னு கேள்விப்பட்டீங்களா? என்ன தெரியுங்களா? இறைவன் தான் ஈர்ப்பு சக்தி உடையவன். இறைவனையே நினைச்சு ஒன்றும் சாப்பிடாத கொள்ளாத ஆயுள முடிச்சுக்கிறது, அதுக்கு வட வடக்கு இருத்தல்னு சொல்லுவாங்க. அந்த இறை நிலையில இப்போ அதை நாடி போகிற போது முதல்ல தன்னுடைய தேவையில்லாத பதிவுகளையெல்லாம் கழிச்சாதான் நிலை நின்று அதன் பிறகு இறைநிலையை உணரத்தக்க ஒரு நுண்ணிய அலை உண்டாகும். அதற்காக முதல்ல இறைநிலையை உணர வேண்டுமானால் முதல்ல அலை நிலையை குறைக்கணும். குறைச்சிட்டே வர்றது தான் யோகம் என்று சொல்லுவாங்க. அது எங்கே போனால் இங்கே வந்தால் தான் முடியும். அதனால் மூளையில மனம் வச்சு வாழக்கூடியவர்களை தென்னவர்னு சொன்னாங்க. ஏ வடக்கு பக்கம் கால் இழுக்குது, கால் பக்கம் வடக்கு. ஜீவ அதாவது பூமிகாந்த சக்தி இழுக்கிறதுனால அந்த பக்கம்தான் மனிதனுக்கு வடக்கு. அப்போ அதுக்கு எதிர்ப்புறம் தானே தெற்கா இருக்கும். ஆழினால தென்னவர்னு சொன்னாங்க.